ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் cable sankar. இன்றைக்கி cable sankar வந்து எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, ஒரு டிஸ்கஷன், லைவ் டிஸ்கஷன் பண்ண போகிறோம். அதுக்கு முக்கியமான காரணம் வந்து நேற்றுக்கு competition commission கொடுத்த ஒரு தீர்ப்பு. அந்த தீர்ப்பு வந்து தமிழ் சினிமாவுக்கும் தமிழ் சினிமா தயாரிப்பாளர்களுக்கும் தமிழ் சினிமா விநியோகஸ்தர்களுக்கும் ஏன் சினிமா சம்பந்தப்பட்ட எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமான ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இந்த தீர்ப்பு இது வந்து எப்படி வந்து உருவாச்சு? ஏன்னா ஒரு இவ்வளோ பெரிய ஒரு சினிமா துறையை ஒரு மோனோபோலியாக கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கான ஒரு வழியை வந்து ஒரு நிறுவனங்கள் வந்து எப்படி பண்ணிட்டு இருந்துச்சு, அதுலேருந்து எப்படி வெளியே வர்றதுக்காக போராடினாங்கன்றது தான் இருக்குது. அந்த போராட்டத்தில் ஒரு முக்கியமான ஆள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இந்த இயக்குனர், தயாரிப்பாளர், எழுத்தாளர் அருண்காந்த் வந்து நான் வந்து சொல்லுவேன். அவர் விநியோகஸ்தரும் கூட. ஸோ ஒவ்வொரு வாட்டியும் கியூபுக்கு பணம் கட்டுறதோ இல்லை QFOக்கு பணம் கட்டுறதோ இல்லை மற்ற கண்டென்ட் டெலிவரி பார்ட்னர்ஸுக்கு பணம் கட்டும் போதும் இருக்கிற பிரச்சனைகள் வந்து எங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ இந்த தீர்ப்பு எவ்வளோ முக்கியமானது, எவ்வளோ பாசிட்டிவான விஷயமா மாறப்போகுதுன்றதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். இந்த தீர்ப்பு என்ன, இது என்ன பிரச்சனைன்றதையும் நம்ம வந்து பேசுவோன்றது தான் தோணுது. வணக்கம் அருண்காந்த், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், cable sankar நல்லா இருக்கேன் சார்.
தொடர்ந்து நீங்கள் வந்து பல பல வருடங்களாக வந்து இந்த qube அண்ட் ufo அந்த மாதிரியான விஷயங்கள், மோனோபோலி விஷயங்களை வந்து எதிர்த்து சோஷியல் media லேருந்து எல்லாத்தையுமே நீங்கள் வந்து பேசிகிட்டே வரீங்க. ஸோ இப்போது இந்த தீர்ப்பு என்ன, இதனால் என்ன பலன் அடைய போகுது நம்ம தமிழ் திரையுலகம், இதனால் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க, அதை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
சரி, இதோட கவர்மெண்ட்ல இருந்து அந்த ப்ரெஸ் ரிலீஸ் தான் ஃபுல்லாக படித்தேன். அப்புறம் இது ஒரு என்டையர் டாக்குமெண்ட், அந்த கேஸோட என்டையர் டாக்குமெண்ட்டை இந்த ஜட்மெண்ட்டை ஃபைனலாக அப்லோட் பண்ணியிருப்பாங்க. அது ஒரு டீட்டெயில்டான இது, அது அப்புறம் ஒரு தடவை பேசுவோம். ஓவராலாக இப்போது ஃபஸ்ட் டைம் இது பண்ணுறதுனால, இதை பற்றி பேசுறதுனால ஒரு ஆடியன்ஸ்க்கு ஜென்ரல் ஐடியா, மேபி இப்போ சினிமாவில் இல்லாதவங்களுக்கு கூட பார்க்கும்போது ஒரு ஜென்ரல் ஐடியா கொடுக்குற மாதிரி இப்போ அதை நம்ம பேசுவோம். ஸோ இது என்னென்னா, there should not be any restriction. புதுசாக ஒரு கம்பெனி வந்து ஒரு தொழிலை செய்யறதுக்கு தடை இருக்கக்கூடாது, ஹெல்த்தி காம்படிஷன் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் this competition commission of India. That's an organisation to monitor and control that. And அதில் இருக்கிற ப்ராப்ளம்ஸ் ஏதாவது இருந்தால் அங்கே கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது they will investigate and they will see. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் சம்டைம்ஸ் பெரிய பெரிய பப்ளிக் லிமிடெட் கம்பெனி கூட, இப்போ பிவிஆர் வந்து ஐநாக்ஸை டேக் ஓவர் பண்ணும்போது கூட ஒரு competition commission ஆஃப் இந்தியா கிட்டேருந்து கிளியரன்ஸ்லாம் இருக்கணும். அப்போ தான் செபியே அக்செப்ட் பண்ணணும். அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது there should be enough competition. One or two or three companies, இந்த மோனோபோலி, டுவோபோலி, ட்ரிப்போலி அது கூட அக்செப்ட் இல்லை. There should be lot of கம்பெனிஸுங்கிறது தான் It's a general basic guideline.
இப்போ நீங்கள் சொல்ல வர்றது என்னன்னா, இப்போ பெரும்பாலான திரையரங்குகள் வந்து qube கிட்டேயும் ufo கிட்டேயும், அதே போல் வந்து இன்னும் சில நிறுவனங்கள், சோனி இருக்குது, ஒரு நிறுவனங்கள் இருக்குது, அந்த மாதிரி நிறைய நிறுவனங்கள் வந்து கண்டென்ட் டெலிவரியை பண்ணிகிட்டு இருக்காங்க தியேட்டருக்கு அவங்களுடைய ப்ரொஜெக்டருக்கு கொடுப்பதன் மூலமாக. இப்போ qube தான் மெஜாரிட்டியாக இருக்கிறதுனால கியூபை தாண்டி நம்ம வந்து நம்ம கண்டென்ட்டை டைரெக்டாக தியேட்டரில் ப்ரொஜெக்ட் பண்ண முடியாத ஒரு கட்டாயம் இருந்துச்சு. இப்போ அதை வந்து உடஞ்சிச்சுன்றீங்களா?
இல்லை, அதில் இது கரெக்ட். இதே கொஸ்டின் இன்னும் கொஞ்சம் 2-3 பாயிண்ட் தெளிவாக சொல்லிடல. என்னன்னா, qube மாதிரி நிறைய கம்பெனி இருக்கு. ஆனால் ஒரு தேட்டருக்கு நான் இந்த ஃபார் எக்ஸாம்பிள் ABCD அப்படின்னு ஒரு தேட்டர் இருக்குன்னா அந்த தேட்டர் வந்து qube வழியாக வந்தால் மட்டும்தான் அக்செப்ட் பண்ணுவேன்னு சொல்லுது. Every theatre must accept content from any partner.
ம் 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 ஓகே.
அதுதான் அங்கே பாயிண்ட். மல்டிபிள் பிளேயர்ஸ் இருக்கலாம், இப்போ கூட 1000 பிளேயர் கூட இருக்கலாம். இப்போ பிவிஆர்ல இங்கே ஒரு தேட்டரில் இருக்கு, நாங்கள் டெலிவரி பண்ணுறேன்னா அவங்க வந்து qube கூட தான் டைப் பண்ணியிருக்கேன், நீங்கள் qube வழியாக மட்டும் தான் வாங்கன்னு சொல்லக்கூடாது.
ம்.
I can also be a delivery partner, you can also be a delivery partner, anybody can be a delivery partner for any theatre is the matter.
அந்த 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 டீலுக்கான காரணம் என்ன? அந்த ப்ரொஜெக்டரை வந்து அந்த அந்த டெலிவரி நெட்வொர்க் வந்து அவங்க கிட்ட இலவசமாக கொடுத்துட்டாங்க.
இது என்னன்னா இப்போ அதுக்கு அதோட இஎம்ஐ தான் இந்த விபிஎஃப்.
இலவசமாக கொடுத்துட்டு அது கூட அது
ஸோ ஃபார் எக்ஸாம்பிள்
அதான் அந்த விபிஎஃப் சார்ஜஸ் மூலமாக அவங்க பணத்தை எடுத்துக்கிறாங்க. அதனால நாங்கள் வேற வழியே இல்லாமல் நம்ம வந்து அந்த நிறுவனத்து மூலமாக தான் கட்டியான படத்தை வந்து டெலிவரி பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்குது. இப்போ இந்த தீர்ப்பு எந்த அளவுக்கு நம்ம வந்து சாதகமாக மாறி இருக்குது?
சரி, இப்போ என்னன்னா, இப்போ நீங்கள் ஒரு தேட்டர் ரன் பண்ணுறீங்க. இப்போ உங்களுக்கு தேட்டர் ரன் பண்ணணும்னா ஒரு கல்யாண மண்டபமாக இருக்கக்கூடாது. அதுக்கு அந்த அக்கோஸ்டிக்ஸ் பண்ணி தேட்டர் போட்டு சீட்டிங் போட்டு ஸ்க்ரீன் போட்டு எல்லாம் போட்டாலும் அதுக்கு ப்ரொஜெக்டருங்கிறது தான் முக்கியமான ஒரு கருவி. அந்த ப்ரொஜெக்டரை நீங்கள் காசு கொடுத்து வாங்கலைன்னா நீங்கள் தேட்டர் கிடையாது. சி ஃபார்ம் லைசன்ஸில் தேட்டர் லைசன்ஸ் கார்பரேஷனில் கவர்மெண்ட்டை வாங்கும்போது எங்கிட்ட ப்ரொஜெக்டரு ஆப்ரேட்டர்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி தான் லைசன்ஸ் வாங்குறீங்க. ஸோ இப்போ என்ன ஆயிடுச்சு, கவர்மெண்ட் கிட்ட அது எங்கள் ப்ரொஜெக்டர்னு சொல்லிட்டு, பட் நம்ம ப்ரொடியூசர் போய் கண்டென்ட்டை கொடுக்கும்போது இல்லை இல்லை அது கியூபோட ப்ரொஜெக்டரு, ufo ப்ரொஜெக்டரு, அது வேற ஒருத்தனோட ப்ரொஜெக்டரு. அந்த என்னன்னா அந்த ப்ரொஜெக்டர் ரூமையே அவுட் சோர்ஸ் பண்ணிட்ட மாதிரி
ம் ம்
தேட்டரே அந்த கண்ட்ரோல் இழந்துருச்சு.
ம்.
இப்போ என்ன பண்ணிட்டாங்க, அது நடுவில் வர இன்டர்மிஷன்லேருந்து எல்லாமே அந்த மாதிரி கம்பெனி கிட்ட மார்க்கெட்டிங்க்கு கொடுத்துட்டாங்க. ஸோ லாஜிக்கலி ஸ்பீக்கிங் தேட்டர் வந்து நான் எக்யூப்மெண்ட்டுக்கு செலவு பண்ண மாட்டேன், நான் ஓசியில தான் ரன் பண்ணுவேன்.
இன்டர்நெட் கனெக்ஷன் புவரா இருக்கிறது.
இருங்க, நான் வந்து எக்யூப்மெண்ட்டுக்கு செலவு பண்ண மாட்டேன், நான் ஓசியில் தான் ரன் பண்ணுவேன். ஆனால் எனக்கு எக்யூப்மெண்ட் சப்ளை பண்ணணும். அந்த எக்யூப்மெண்ட் சப்ளை பண்ணால் அதுக்கு இஎம்ஐ நான் கட்ட மாட்டேன். அதை விபிஎஃப்ங்கிற பேரை மாற்றி நீங்கள் ப்ரொடியூசர் கிட்ட வாங்கிக்கோங்க அப்படின்னு இவங்களுக்குள்ள ஒரு அக்ரிமெண்ட்டு.
அது இஎம்ஐன்னு போட்டுக்கல அக்ரிமெண்ட்டை பேரில், அவ்வளோதான் தவிர விபிஎஃப் வர்ச்சுவல் பிரிண்ட் ஒன்று வர்ச்சுவலாக வச்சுக்க, இல்லை பிரிண்ட்டாக வச்சுக்க, அது என்ன வர்ச்சுவல் பிரிண்ட்? லாஜிக்கே அங்கே தப்பு. லாஜிக்கில் பார்த்தா என்னன்னா, அந்த ப்ரொஜெக்டர் ரன் பண்ணுறாங்கல்ல, இப்போ டிஜிட்டல் ப்ரொஜெக்டரை ரன் பண்ணும்போது அதுக்கு கூடயே இன்னொரு எக்யூப்மெண்ட் இருக்குது, ஒரு ஆக்சசரிஸாக, அது சர்வர்னு ஒன்று இருக்குது. அந்த சர்வர் சர்டிஃபிகேட்னு ஒன்று இருக்குது, ஒரு டிஜிட்டல் சர்டிஃபிகேட் மாதிரி, ஒரு பிடிஎஃப் மாதிரி, ஒரு கீ மாதிரின்னு வச்சுக்கோங்க, டிஜிட்டல் கீ மாதிரி ஒரு சர்வர் சர்டிஃபிகேட். அந்த சர்வர் சர்டிஃபிகேட்டை உங்களோட தேட்டருக்கு ஒன்று இருக்கும், அந்த சர்வரோட ஐபி அட்ரஸ் எல்லாம் போட்டு அந்த சர்வர் சர்டிஃபிகேட் ஒன்று இருக்கும். அது நீங்கள் எனக்கு மெயில் பண்ணீங்கன்னா என்னோட போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஸ்டுடியோலேருந்தே DaVinci Resolve is all DCI compliant software தான். டாவின்சி ரிசால்வ் மாதிரி நிறைய சாஃப்ட்வேர்ஸ் இருக்குது. டிசிஐ கம்ப்ளைண்ட் சாஃப்ட்வேர்ஸ்லேருந்து உங்கள் சர்டிஃபிகேட்டை கொடுத்தீங்கன்னா நான் ஓப்பன் டிசிபியாக கிரியேட் பண்ணுறதுக்குள்ள உங்கள் சர்வரில் தான் இந்த ஃபைல் ஓடணும், இந்த ஷோவில் தான் ஓடணும், இவ்வளோ ஷோ தான் ஓடணும். நானே ஒரு கேடிஎம்ங்கிறது ஒரு பாஸ்வேர்டு மாதிரின்னு வச்சுக்கோங்க, காமன் மேனுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா ஒரு கீ மாதிரி கொடுத்தா என்னோட ஃபைலு அங்கே ஓப்பன் ஆகி ப்ளே ஆகும். அந்த சர்வர் சர்டிஃபிகேட் இருக்குல்ல, அதை இவங்க தேட்டர் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அந்த சர்வர் கியூபு கிட்டேருந்து வாங்கின, ஓசியில் வாங்கின சர்வர். இப்போ என்ன பண்ணிட்டாங்க, அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஆப்ரேட்டரே அங்கே அவுட் சோர்ஸ் பண்ணிட்டாங்க. இது இவங்களுக்குள்ள ஒரு அரேஞ்ச்மெண்ட், நான் கொஞ்சம் சம்பளம் கொடுத்துக்கிறேன், நீ கொஞ்சம் சம்பளம் கொடுத்துக்கோ, இல்லை மொத்தமாக நீயே கொடுத்துக்கோ, அதை விபிஎஃப்ல மாற்றிக்கோ. ஒவ்வொரு தேட்டர் கூட இவங்க ஒவ்வொரு மாதிரி கொச கொசன்னு ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டிருக்காங்க. இப்போ நீங்கள் ஒரு படம் ரிலீஸ் பண்ணணும்னா உங்கள் பக்கத்தில் இருக்கிற தேட்டரோ, நீங்கள் எங்கே இருக்கிற தேட்டரோ, நீங்கள் ஒரு கொரியர் பண்ணால் போயிடும். 150லேருந்து 200 GB தான் ஒரு ஃபைலு. ஒரு 4 ஹவர்ஸில் டவுன்லோடு கூட பண்ணிடலாம் இப்போ இருக்கிற இன்டர்நெட் ஸ்பீடில். அவன் சர்வர் சர்டிஃபிகேட்டை கொடுத்தா அவனோட தேட்டருக்கு நீங்கள் கேடிஎம் இஷ்யூ பண்ணலாம் உங்கள் ஆஃபீஸில் உட்காந்துட்டு. என்ன வேணால் ஒரு ப்ளூ டாட் இந்த வேலையை செய்யலாம், இல்லை இன்டர்நெட் கூட இந்த வேலையை செய்யலாம் டெலிவரிக்கு. பட் நோ நோ நோ, நீ மயிலாப்பூரில் இருக்கிற ஒரு கம்பெனி கிட்ட போய் தான் உன் ஃபைலை கொடுக்கணும். என் ஃபைலை நான் ஏன் இன்னொரு பிரைவேட் கம்பெனி கொடுக்கணும்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்
அது வேற வழி இல்லையே. இல்லையே, வேற வழி இல்லையே.
இல்லை, வேற வழி இருக்கு, ஆனா அந்த வழியில போக கூடாது, இந்த வழியில தான் நீ போகணும்னு தேட்டர் சொல்றது தப்புன்னு சொல்லி தான் competition commission ஆஃப் இந்தியா.
இது இன்னும் கொஞ்சம் விரிவாக சொல்கிறதுக்கு ஐடியா சொல்கிறேன். இதுக்கு முன்னாடி தேட்டர் எப்படி நடந்துட்டு இருந்துச்சுன்றதை வச்சு சொல்லுவோம். எல்லா தேட்டருக்காரங்களும் தேட்டர் நடத்துவாங்க, கேன்டீன் நடத்துவாங்க. தேட்டரில் படம் போடுறதுக்கு சொந்தமாக ப்ரொஜெக்டர் வச்சுருப்பாங்க. ஒன்றுத்துக்கு 2 ப்ரொஜெக்டர் வச்சுருப்பாங்க, மாற்றி மாற்றி ரீல் ஓட்டுறதுக்கு. அதுக்கெல்லாம் அவங்களே இன்வெஸ்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா, படம் எடுக்கிறவங்க வந்து ஜெமினி லேபு, விஜயா லேபு, பிரசாத் லேபுன்னு பல லேபுகளில் வந்து அந்த படங்களை ப்ராசஸ் பண்ணி அதுலேருந்து பிரிண்ட்டுகளை எடுத்துகிட்டு போய் நம்ம எந்த தேட்டரில் வேணாலும் இந்த பிரிண்ட்டை தூக்கிட்டு போய் நம்ம கொடுக்கலாம். எந்த இல்லை, நாங்கள் தான் நம்ம தான் கொடுப்போம், டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட கொடுப்போம்.
யார் கொடுப்பாங்க? நீங்க தானே கொடுப்பீங்க. டிஸ்ட்ரிபியூட்டர் கொடுக்கலாம். யாரு கொடுத்தாலும் வாங்கிக்குவான்ல,
டிஸ்ட்ரிபியூட்டர் எத்தனை பிரிண்ட் வேணுமோ அத்தனை பிரிண்ட் கொடுத்துடலாம்னு சொல்லிட்டாங்க. ஸோ இது இது வந்து ஒரு அதான் இது வந்து இதுதான் சிஸ்டம், இப்படி தான் நடந்துட்டு இருந்துச்சு.
யார் கொடுத்தாலும் வாங்கிக்குவாங்கல்ல.
இது
அந்த பிரிண்ட்டும் உங்களுக்கு அந்த பிரிண்ட்டும் நீங்க எந்த லேப்ல பிடிச்சிருக்கோ போட்டுக்கலாம்ல,
ஆமாம், எந்த லேப்ல வேணால் நம்ம வந்து நெகட்டிவ்லேருந்து போட்டுக்கலாம். ஒருவேளை அவங்களுக்கும் நமக்குமான ஃபைனான்சியல் பிரச்சனை இருந்தால் மட்டும்தான் அந்த நெகட்டிவ் எடுத்துகிட்டு வர முடியாதுன்றத தவிர மற்றபடி நம்ம எங்கே வேணால் போட்டுக்கலாம்.
அதை விட்டுருங்க.
இல்லை, ஜென்ரலாக நான் சொல்கிறது இது நான் ஏன்
எங்க வேணா இல்ல, அதான் இதை கிளாரிஃபை பண்ணிடலாம். எங்க வேணா போட்டுக்கலாம், அதை கொண்டு போய் யாரு வேணா கொடுக்கலாம்,
எந்த தேட்டரில் வேணால் கொடுத்துக்கலாம். அது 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 உரிமை இருந்துச்சு.
எந்த தேட்டர்ல வேணா கொடுக்கலாம். இதை நல்லா இதை அழுத்த நிறுத்தமா சொல்லிடலாம்.
ஏன்னா இல்லை, இது அது அது அதை விளக்கத்துக்கு தான் இதை சொல்கிறேன்.
அந்த காலத்துல
ஒரு படத்தை ஒரு தயாரிப்பாளர் எடுக்கிறாரு, அவர் 100 பிரிண்ட் போடுறதா, 200 பிரிண்ட் போடுறதா, 10 பிரிண்ட் போடுறதா, இல்லை ஒரு 5 பிரிண்ட் போட்டு பக்கத்து ஊருக்கும் பக்கத்து ஊருக்கும் நம்ம டூட்டிங் அடிக்கிறதா, இது எல்லாமே ஒரே ஒரு 60,000 ரூபா பிரிண்ட் போட்டு வச்சா அது சாத்தியமாக இருக்கிற காலகட்டத்திலேருந்து, இல்லை நான் உங்களுக்கு வந்து ஒரு புதுசான ஒரு டெக்னாலஜி கொண்டு வரேன், நீங்கள் ஒரே நேரத்தில் 500 தேட்டரில் ரிலீஸ் பண்ணிடலாம், அதுக்கு நாங்கள் வந்து பாஸ்வேர்டு கொடுத்துடுவோம், உங்களுக்கு ரொம்ப சீப்பு, 65,000 ரூபா நீங்கள் செலவு பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த டிஜிட்டல் டெக்னாலஜி உள்ளே வந்துச்சு.
அவர் இஷ்டம்.
கரெக்டா?
ஆனா என்ன பண்ணிட்டாங்க தெரியுமா? அதை ஒரு காப்பி கிரியேட் பண்ணதுக்கு அப்புறம் control C control V copy paste வேற வேற ஹார்ட் டிஸ்க்ல போட்டு வேற வேற தேட்டருக்கு அனுப்பலாம். இல்ல இவங்களே கூட சர்வர் டு சர்வர் தான் டிரான்ஸ்ஃபர் பண்றாங்க. பாதி தேட்டர்ல இன்டர்நெட்ல தான் டிரான்ஸ்ஃபர் பண்றாங்க. அவன் டவுன்லோட் பண்ணிக்கிறான். அவன் அந்த பர்டிகுலர் தேட்டரோட சர்வர்ல இதை லோட் பண்ணிடுறான். இங்கேருந்து சென்னையிலேருந்து தான் பண்றாங்க. அவ்வளவுதான். கண்ட்ரோல் சி கண்ட்ரோல் வி மாதிரி தான். கண்ட்ரோல் சி கண்ட்ரோல் விக்கு 60,000 ரூபாய் 60,000 ரூபாய் 60,000 ரூபாய் கொடுக்கறது ஒரு முட்டாள்தனம் தானே. இப்போ என்னன்னா சில தேட்டர் வந்து கியூபோட ப்ரொஜெக்டர் வச்சிருக்கான், சர்வர் வச்சிருக்கான், சில பேர் யூஎஃப்ஓல வச்சிருக்கான். அப்போ யூஎஃப்ஓக்கு அந்த ஃபைல் அனுப்பணும்னா நீங்க தைச்ச சட்டையவே திருப்பி தைப்பீங்களா, இல்ல கண்ட்ரோல் சி கண்ட்ரோல் வின்னு போட்டு அவனுக்கு ஒன்று அனுப்பிடுவீங்களா? இதை நீங்களே அனுப்பலாம். அந்த கேடிஎம் அந்த சர்வர் சர்டிஃபிகேட்டை கொடுத்துட்டா அந்த கேடிஎம் மாஸ்டர் கேடிஎம் கொடுத்தா அதை அவன் அன்லாக் பண்ணி அவன் தேட்டருக்கு ரீஇஷ்யூ பண்ணிக்கலாம். இல்ல இது மாதிரி ஒரு இந்த மாதிரி 5 கம்பெனி இருந்தாலும் 100 கம்பெனி இருந்தாலும் நீ ஒவ்வொரு கம்பெனிலையும் மாஸ்டரிங் பண்ணணும்.
இல்லைங்க, இதுக்கு முன்னாடி
எதுக்கு பண்ணணும்? இல்லாட்டா எனக்கு ஒரு 10,000 ரூபாய் கொடு, எனக்கு ஒரு 7,000 ரூபாய் கொடு, நான் கண்ட்ரோல் சி கண்ட்ரோல் வி அனுப்பி அங்க அனுப்புறதுக்கு 7,000 ரூபாய். அதை கூட விடுங்க.
இல்ல இது
இதுல ஒரு காமெடி சொல்றேன் கேளுங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த மாஸ்டரிங் 60,000 ரூபான்னு யாரு முடிவு பண்ணுது? ஏன்னா அந்த காலத்துல பிரிண்ட் செலவு 60,000 ரூபாங்கிறனால இவங்க ஒரு 50,000 ரூபான்னு முடிவு பண்ணியிருக்காங்களே தவிர அது செய்யறதுக்கு 10 பைசா செலவாகாது. ஒரு 5 ஹவர்ஸ் கம்ப்யூட்டர் ஓடினா போதும். 5 ஹவர்ஸ் கம்ப்யூட்டர் ஓடினா உங்க எலக்ட்ரிசிட்டி சார்ஜ் என்ன, அவ்வளவுதான். நீங்க 50,000 ரூபாய்க்கு இல்ல சொல்றது தெரியுமா, 50,000 ரூபாய்க்கு நீங்க 3 பசங்களை மாசம் ஃபுல்லா வேலைக்கு வைக்கலாம்.
இல்ல அது ஒரு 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 நல்ல ஹை எண்ட் இல்ல அதெல்லாம் தெரியாது, ஏதோ கம்ப்யூட்டர்ல போட்டு சர்வரில் அனுப்பிச்சிருவாங்கன்ற ஒரு ஜீனி வேலை மாதிரி தான் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த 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 விஷயத்தை யோசிச்சு பாருங்களேன். இப்போ இவ்வளோ ஈஸியாக இருந்த ஒரு விஷயத்த நான் இன்னும் கொஞ்சம் ஈஸியாக்குறேன் அப்படின்னு சொல்லி வந்தது தான் இந்த நிறுவனங்கள் எல்லாமே. இப்போது மெஜாரிட்டி ஆஃப் the தியேட்டரை அவங்க கண்ட்ரோல் வச்சுக்கிட்டதுனால தியேட்டருக்காரங்களுக்கும் அவங்களுக்கும் வந்து லாப நஷ்டங்களில் வந்து நிறைய டிரான்சாக்ஷன் இருக்கிறதுனால இவங்க வந்து அந்த வியாபாரத்தை மோனோபோலி பண்ணிட்டாங்க. இப்போ அந்த மோனோபோலியை உடைச்சிட்டாங்க. நீங்கள் வந்து அந்த மாதிரி பண்ணக்கூடாது, யார் வேணாலும் எங்கே வேணாலும் கொண்டு போய் கேட்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க இல்லையா? இப்போது இது எந்த விதத்துக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ண சாத்தியம் இருக்குது?
சி, இம்ப்ளிமெண்டேஷன்ல என்னன்னா, இப்போ நீங்க இந்த மாஸ்டரிங் சார்ஜ் போக வாரம் வாரம் ஒரு 12,000 ரூபாய் 14,000 ரூபாய் கட்டுன்னு சொல்றாங்கல்ல. ஒரு நாளைக்கு 4 ஷோ, அப்போ டோட்டலாக 28 show. Virtual print fee, virtual print அதுவே ஒரு போகஸு, அதுக்கு ஒரு ஃபீஸு. இப்போ ட்ரம்ப் ரெசிப்ரோக்கல் டாரிஃப் போட்ட மாதிரி கண்டென்ட் கிவிங் ஃபீஸு அப்படி நாம ஒன்று போடலாம். போடுறதில்ல, ஏன்னா நம்மளுக்கு தைரியம் இல்லை அது கேட்கறதுக்கு. அது விடுங்க, அது அடுத்த டாபிக்ல வச்சுக்கலாம் அதெல்லாம். ஸோ இப்போ என்னன்னா, வார வாரம் ஒவ்வொரு தேட்டருக்கும் நீ 12,000 ரூபாய் கட்டினா தான் உனக்கு கொடுப்பேன். ஒரு நாளைக்கு 4 ஷோ. உங்களுக்கே நல்லா தெரியும், சின்ன படத்துக்கு 4 ஷோ கிடைக்காது.
ஆனால் நம்ம கொடுக்குறது ஆனால் நம்ம கொடுக்குறது ஒரு ஷோ, நம்ம கொடுக்குறது ஒரு ஷோ தான்.
அதை வரேன். சின்ன படத்துக்கு 4 ஷோ கிடைக்காதுன்னு அவனுக்கே நல்லா தெரியும். ஸோ நம்ம qube கிட்ட போய் 4 ஷோ எனக்கு கிடைக்காதியா, கொடுத்தாலும் வேணாயா, அதுக்கு ஆடியன்ஸ் வரமாட்டான், எதுக்கு காசை வேஸ்ட் பண்ணோம், நான் ப்ரொடியூசரு, என் கண்டென்ட் எனக்கு எவ்வளோ தேட்டரில் போடணும்னு எனக்கு தெரியும். ஒரு ஷோ தான் அவன் கொடுக்குறான், 2 ஷோ கேட்டால் எங்களுக்கும் தேட்டருக்குமே சண்டை தான் வருது. எனக்கு வேண்டாம், ஒரு ஷோ போதும். இவங்க சொல்கிற VPF concept அந்த ஃபீஸே தப்பு தான். பட் இருந்தாலும் அது ப்ரொஜெக்டரோட இஎம்ஐயா இருந்தாலும் நம்ம சரி போனால் போது, தேட்டர் ஓனர்ஸ் எல்லாம் கொஞ்சம் டிஜிட்டல் ப்ரொஜெக்டருக்கு கொஞ்ச நாளாக மாறினா குவாலிட்டி நல்லா ப்ரொஜெக்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம ஹெல்ப் பண்ண போய் அந்த ஒரு பூனைக்கு ஒரு குரங்குக்கு இடம் கொடுத்தா அது மொத்த வீடை கேட்கும் தெரியுமா, அது மாதிரி.
ம்.
ஸோ அப்போ கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுறோம். இந்த விபிஎஃப் கொஞ்ச நாள் ஆரம்பிச்சு அந்த சன்செட் கிளாஸ்ன்னு ஒன்று இல்லாமல் அதை எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு வாழ்நாள் ஃபுல்லாக இந்த விபிஎஃப் கட்ட சொல்லிட்டு வார வாரம் கட்ட சொல்லுது. எனக்கு ஒரு டவுட்டு, ஃபைல் அனுப்பிச்சிட்டேன், வார வாரம் அது என்ன குட்டி போடுமா, குட்டி ஜட்டி போடுமா, என்ன கான்செப்ட்? வார வாரம் இதை கட்டணும் தெரியுமா? இப்போ என்ன ரவுசுன்னா, இப்போ என்ன பிரச்சனை தெரியுமா?
இல்லை இப்போ அதுதான், இல்லை அதுதான் கேட்குறேன்.
இதுல பிரச்சனை என்னன்னா, நீங்க ஒரு 10 தேட்டருக்கு ரிலீஸ் பண்ணணும்னா 1,20,000 ரூபாய் 1,50,000 ரூபாய் ஆகுது. அதுல இவங்க மினிமம் பில்லிங் வேற வச்சிருக்கான். நீ படம் ரிலீஸ் பண்ணணும்னாலே எனக்கு 1,50,000 கொடுத்துடணும்.
அதுதான் பாருங்களேன், இப்போ முதல்ல நான் அதுதான் சொல்ல வரேன். எனக்கு நான் வந்து ஃபிலிமில் போட்டுட்டு வந்தபோது எனக்கு 50 தேட்டர் இல்லை 100 தேட்டர் கூட நம்ம போட்டுக்கலாம். அதுக்கு எத்தனை பிரிண்ட்டை வச்சு என்னால் பண்ண முடியுன்றதை அத்தனை பிரிண்ட்டு மட்டுமே சுதந்திரம் வந்துச்சு எனக்கு.
அது உங்க இஷ்டம்.
இன்னைக்கு அதெல்லாம் வேணாங்க, உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து டிஜிட்டல் ஆயிரும், நீங்கள் ஈஸியாக போய்க்கலாம், வெறும் 100 ரூபாய்க்கு நீங்கள் வந்து காசு கொடுத்தா போதும்னு வந்த ஒரு கம்பெனி இன்னைக்கு அந்த ப்ராசஸை குறைஞ்சபட்சம் நீ ஒரே ஒரு ஷோ கொடுத்தா கூட 4 ஷோக்கான காசு ஒரு வாரத்துக்கு கட்டுன்னு சொல்கிறது வந்து கட்டாயமாயிடுச்சு.